அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, வசந்த சமரசிங்கவுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னாள் ஜனாதிபதிகளின் சாதனையை முறியடிக்க வேண்டும் என பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில சவால் விடுத்துள்ளார். லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் நேற்று முன்னிலையானதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்,
කන්ටේනර් තුන්සිය විසිතුනක් නිදහස් කිරීමේ මහා වංචාව පිළිබඳ අපේ පක්ෂය වෙනුවෙන් පක්ෂයේ සංස්කෘතික ලේකම් ශිරන්ත ජයලත් මහත්මයා අල්ලස් කොමිසමට පැමිණිල්ලක් ඉදිරිපත් කරා ජූනි මාසේ දෙවෙනිදා. බිමල් රත්නායක ඇමතිතුමාත් නියෝජ්‍ය අමාත්‍ය ජනිත් කොඩිතුව නියෝජ්‍ය අමාත්‍යවරයා දෙන්නම මේ වංචාවට ඍජුව වගකිව යුතුයි කියලා. මොකද රේගු අධ්‍යක්ෂක ජෙනරාල්වරයා ඉතා පැහැදිලිව ලිඛිතව ප්‍රකාශ කරලා තියෙනවා බිමල් රත්නායක ඇමතිතුමාගේ නියෝගය මත තමයි තමන් කටයුතු කළේ කියලා. නමුත් බිමල් රත්නායක ඇමතිවරයාට එහෙම නියෝගයක් ලබා දෙන්න නීතිමය බලයක් නැහැ. ඉතින් අල්ලස් කොමිසම මේ දවස්වල ඉතාම කාර්යබහුලව දූෂකයන් අල්ලන්න, පරණ හොරු අල්ලන්න කටයුතු කරගෙන යන නිසා ඒ කාර්ය බහුලත්වයේ නිසාම අලුත් හොරු අල්ලන එක අමතක වෙලා කියලා අපිට පේනවා.
சர்ச்சைக்குரிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு கடந்த மாதம் இரண்டாம் திகதி முறைப்பாடு அளித்தோம். ஆனால் இதுவரையில் அந்த முறைப்பாடு குறித்து எவ்வித விசாரணைகளையும் ஆணைக்குழு மேற்கொள்ளவில்லை. பழைய திருடர்களை பிடிப்பதில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வேலை பழுவாக இருப்பதால் புதிய திருடர்களை ஆணைக்குழு அலட்சியம் செய்கிறது. துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பணிப்புக்கு அமைவாகவே இந்த முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களும் விடுவிக்கப்பட்டதாக சுங்க திணைக்களத்தின் பதில் பணிப்பாளர் நாயகம் சீவலி அருட்கொட குறிப்பிட்டார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முறையாக செயற்படுமாயின் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். வீடு கொள்வனவு விவகாரத்தில் அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இவரை கைது செய்யுமாறு கல்கிசை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையிலும் இதுவரையில் அவர் கைது செய்யப்படவில்லை என்றார். இந்நிலையில் துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் சுங்க திணைக்களத்தின் பதில் ஆணையாளர் நாயகம் சீவலி அருகொட ஆகியோரை கைது செய்து முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்தார். கொழும்பில் உள்ள தகவலறியும் உரிமை ஆணைக்குழுவில் முன்னிலையானதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் ஆராய்வதற்கு ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு பல பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. அந்த அறிக்கையில் சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை முறையற்ற செயற்பாடு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறாயின் துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் சுங்க திணைக்களத்தின் பதில் ஆணையாளர் நாயகம் சீவலி அருகொட ஆகியோரை கைது செய்து முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். குற்றச்செயலுடன் தொடர்புடையவர்களை விசாரிக்காமல் குற்றத்தை வெளிக்கொண்டு வந்தவர்களை விசாரிப்பது சட்டத்துக்கு முரணானது என்பதை குற்றப்புலனாய்வு திணைக்களம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றார்.